ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 4ஆம் அத்தியாயம், சுவாமியின் கேள்வி 5. இவ்வுலகில் பிரம்மா முதல் புல் பூண்டு வரை காணப்படும் 4 வகை உயிரினங்களில் ஞானியை தவிர வேறு எவராலும் விருப்பு வெறுப்புகளை தமது வாழ்வில் இருந்து விலக்கிக் கொள்ள முடியாது. இந்த வாசகங்களில் அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் என்றால், இந்த உலகில் 4 வகையிலான உயிரினங்கள் படைக்கப்படுகின்றன. அவை அழுக்குகளில் இருந்து வெளியாகும் ஸ்வேதஜம் எனப்படும் புழு, பூச்சி, கொசு போன்றவை. இரண்டாவதாக விதையில் இருந்து தோன்றும் மரம், செடி, கொடி போன்றவை. அவை உத்பீஜம் எனப்படும். மூன்றாவதாக முட்டையிலிருந்து வெளிவரும் பறவைகள், சில நீர்வாழ்வன, புழு பூச்சிகள் போன்றவை. அவை அண்டஜம் எனப்படும். நான்காவதாக கருப்பையிலிருந்து வெளிவரும் மனிதன், சில விலங்குகள் போன்றவை. அவற்றை ஜராயுதம் என்பார்கள். முதல் மூன்றுமே மானிட உடலில் உள்ள காணப்படும் உயிரோட்டம் போன்ற நிலையை அதனதன் பாணியில் கொண்டவை ஆகும். இவ்வளவு இருந்தும் அவற்றுக்கு விருப்பு வெறுப்பு என்ற நிலை இல்லை. மானிடர்கள் போல விருப்பு வெறுப்பு என்பவற்றை விலக்கிக் கொள்ளவும் முடியாது. விருப்பு வெறுப்பு என்பவற்றை விலக்கிக் கொள்ள முடிந்தவர்கள் ஞானிகள் மட்டுமே ஆவார்கள். சுவாமியின் கேள்வி 6. இந்த உலகத்தில் அனைத்து இடங்களிலும் வியாபித்துள்ள பரமாத்மனும் தனக்குள் உள்ள ஜீவாத்மாவும் ஒருவரே என்ற உண்மையை பரிபூரணமாக எவன் ஒருவன் உணர்வானோ அவனுக்கு எந்த நிலையிலும் எந்த வகையிலான பயமும் இருக்காது என்கிறார். அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் என்றால், எவன் ஒருவன் தனக்குள் உள்ள ஜீவாத்மாவும் பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்து உள்ள பரமாத்மனும் ஒருவரே என்ற தத்துவத்தை முழுமையாக உணர்ந்திருப்பானோ, எந்த ஒருவன் ஜீவாத்மாவை நன்கு புரிந்து கொண்டு பேரானந்த நிலைக்கு சென்று விடுவானோ அவனுக்கு அவனை சுற்றி நடைபெறும் எந்த நிகழ்வுகளினாலும் பாதிப்பு ஏற்படுவதில்லை. அவன் எந்த விதமான பற்றும் அற்ற நிலையில் சுதந்திரமாக உள்ளவன் எனும்போது அவன் எதற்காக யாரை கண்டு அச்சம் கொள்ள வேண்டும்? அவரே முற்றும் துறந்த ஞானியாவார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. 4ஆம் அத்தியாயம் முற்றிற்று.